வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஐந்தொழுக்க பண்பாடு. காலத்துக்கேற்ப இன்பத்தை முழுமையாக்கும் வகையில் மக்களின் செயலை ஒழுங்குபடுத்துவதுதான் பண்பாடு. இப்படி பல வகை பண்பாடுகள் வந்தும் மக்கள் இனத்திலே பல பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதனால் ஒரு புதிய பண்பாடு தேவை என்பதை உணர்ந்த VETHATHIRI மகர்ஷி அவர்கள் வகுத்ததுதான் ஐந்தொழுக்க பண்பாடு. புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும். போதை, போர், பொய், புகை ஒழித்து பொறுப்போடு அமுல் செய்வோம். அதிக சுமை ஏதுமில்லை. அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும். மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மாநெறியும். உணவுக்குயிர் கொள்ளாத நோன்பும். பொதுவிதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும் என்று எட்டு வரிகளில் ஒரு அற்புதமான உலக அமைதிக்கான ஒரு வித்தை, தனி மனித ஒழுக்கத்தை வகுத்திருக்கின்றார் VETHATHIRI மகர்ஷி அவர்கள். இதில் முதல் கோட்பாடு, அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வது. உழைப்பும் அதனால் வரக்கூடிய பொருளும் நிரந்தரமானவை. உழைப்புதான் பொருளாதாரம். உழைப்பில்லாத இயற்கை வளத்தை வாழ்க்கை வசதிகளாக மாற்ற முடியாது அல்லவா? எனவே உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. இறை உணர்வோடு அறநெறி காத்து உழைத்து வாழ்வதே சிறந்த பண்பாடு. மனம் மேன்மையிலும் தன் வியர்வையிலும் தினம் வாழ்பவனும் தெய்வம்தான். இந்த உழைப்பு இரண்டு வகையில் அடங்கியிருக்கின்றது. ஒன்று உடல் உழைப்பு, இன்னொன்று அறிவின் உழைப்பு. உடல் உழைப்பை சரியானபடி அமைத்து கொடுக்க அறிவு வேண்டும். அதனால் மக்கள் உடல் உழைப்பால் அறிவின் உழைப்பால் வரக்கூடிய பொருளை கொண்டு வாழ வேண்டும். சரி, உழைக்காவிட்டால் அப்பவும் பசிக்குமே, மற்ற தேவைகளும் வேண்டுமே. அப்போ உழைக்காமல் வாழ்வதற்கு நான்கு வழிகள் உண்டு என்கிறார் மகர்ஷி அவர்கள். அவை என்ன? பிச்சை எடுத்தல், இதற்கு தன்மானம் இடம் கொடுக்காது. திருடுதல், திருட்டுக்கு என்ன இலக்கணம்? வீட்டை உடைத்து பொருளை எடுத்துக்கொண்டு போவதுதான் திருட்டு என்று அரசியல் சாசனம் பேசுகிறது. ஆனால் திருட்டு என்ற சொல்லுக்கு சரியான விளக்கம் இல்லை. அடுத்த ஒரு பொருளை அவர்களுக்கு தெரியாமல் திருட்டு என்றால், ஒரு பொருளை அசல் விலைக்கு மேல் பல மடங்கு விலை வைத்து விற்றால் அவருக்கு பெயர் என்ன? சேதாரம் கூலி என்று செம்போட விலைக்கு தங்கத்தின் விலையை வாங்கினால் அவருக்கு பெயர் என்ன? என்ன செய்கிறார் என்பது மக்களுக்கு தெரியாமலேயே அரசியல்வாதிகள் சம்பாதிக்கின்ற சொத்துக்கு என்ன பொருள், என்ன பெயர்? சரி, அது தனி துறை, திருட்டுத்துறை, மிக விரிவான துறை. திருட்டை தடுக்க உருவானது தான் கண்காணிப்பு, அதிலேயும் திருட்டுத்தனம். சரி, மூன்றாவது கொள்ளையடிப்பது, நான்காவது இந்த எந்த பாவம் வேண்டாம் என்று தன்னைத்தானே முடித்து கொள்கின்ற தற்கொலை. அப்போ உழைக்காமத உழைக்காத போது உயிர் வாழ வேண்டும் என்றால் நான்கு வழிகள்: பிச்செடுப்பது, திருடுவது, கொள்ளையடிப்பது, தற்கொலை செய்து கொள்வது. இந்த நான்கையும் தவிர்க்கும் வழி அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்கின்ற உயர்ந்த நெறி. எனக்கு வேண்டிய உணவு முதல் அனைத்து தேவைகளுக்கும் நான் உழைத்தாக வேண்டும் என்ற பண்பாட்டில் ஆண்டவனே உலகத்தின் முதலாளி, மனித குலமே தொழிலாளிகள்தான் என்பதை பண்பாடாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே, வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி என்று கண்ணதாசன் பாடல் ஒன்று சொல்கிறது. சரி, உழைப்புக்கு அடுத்து இரண்டாவது கோட்பாடு, மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மா நெறி. மிகப்பெரிய பண்பாடு என்ன?
உபகாரம் செய்யவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யாமல் இருப்பதே பெரும் பண்பு. மதி பிறழ்ந்தால், அறிவு பிறந்தால் ஆணவம் பிறக்கிறது, உபதிரவம் செய்கிறார்கள். ஆணவத்தின் வெளிப்பாடு மனம், சைத்தானின் ஆதிக்கம் மனம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா என்றது அறம் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. மதி பிறழ்வதற்கு காரணம் ஆசையும் அதிலிருந்து கிளைக்கும் பொறாமையும். இவற்றின் விளைவு வெகுளி, கடுஞ்சொல். சினத்தால் மற்றவர் மனமும் உடலும் வதைப்பட அனுபவம் இல்லாதவர் யார்? அறிவை துணை கொள்ளாமல் மனம் மயக்கத்தில் வாழ்வதால், செயலில் ஒழுக்கம் கடமை ஈகை இல்லாமல் போவதால் தனக்கும் மற்றவருக்கும் துன்பமாகிறது. யாருக்கும் துன்பம் இல்லாமல் வாழ்பவனே அறவாழி அந்தணன். மூன்றாவது உணவு. உணவுக்காக உயிர் கொள்ளாத நோன்பு. இயற்கையில் ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனுக்கு உணவாக அமைந்திருக்கிறது. அது தவிர்க்க முடியாத பரிணாம சரித்திரம். மனிதனுக்கு தாவரம் இயற்கை உணவு. மனித உடலமைப்பே அசைவத்திற்கு ஏற்றதாகத்தான் உள்ளது. உணவு கிடைக்காத போது அசைவம் சாப்பிட்ட பழக்கத்தால் இன்றைக்கும் அந்த அசைவத்தின் மீது மசாலாவை பூசி அந்த மசாலா ருசியில் அசைவத்தை விழுங்குகிறார்கள். அசைவத்தை அப்படியே சாப்பிட முடியுமா? முயற்சி செய்து பாருங்களேன். முயற்சித்தால் விளைவு அது தேவையில்லைன்ற எண்ணம் நிச்சயமாக வந்தே தீரும். சரி, உயிர் நீங்கிய மனிதனை பிணம் என்கிறார்கள். அப்போது ஒரு கோழி செத்த பிறகு அதுக்கு என்ன பேருங்க? கோழி பிணம் தானே. ஆட்டை கொன்ற பிறகு அதுக்கு என்ன பேருங்க? ஆட்டு பிணம் தானே. இங்கே ஆட்டு பிணம் விற்கப்படும், இங்கே கோழி பிணம் விற்கப்படும் அப்படின்னு போர்டு போட்டால் யாரும் வாங்குவாங்களா? அந்த பக்கம் போவாங்களா? அதுக்கு பதிலாக ஆட்டுக்கறி கோழிக்கறி என்று வார்த்தை மாற்றியதால் அர்த்தம் மாறுமா? யோசிக்கணும் இல்லையா? தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்று கேட்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அதாவது தன்னுடைய உடம்பை வளர்ப்பதற்காக இன்னொரு ஜீவனை கொன்று உண்பவனிடத்தில் எப்படி ஐயா மனித நியாயம் இருக்கும்? எப்படி அன்பு கருணை இருக்கும்? யோசிச்சு பாருங்க.
ஏன்னா அந்த மிருகம் கொலைப்படுகின்ற போது தோன்றுகின்ற ஒரு உணர்ச்சி அது அந்த சதையில் கலந்திருக்கும். அதை உண்ணுகின்ற போது அந்த மிருகத்தனமான குணம் மனிதத்திலேயும் வரும். எனவே தன்னுள் இருக்கின்ற தெய்வீகத்தை புறக்கணிக்கச் செய்கின்ற புலாலை புறக்கணிக்க வேண்டும். கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாத உயிர் உண்ணும் கூற்று என்கிறார் இன்னொரு குறள்ல. அதாவது அசைவத்தை சாப்பிடுவது இல்லை என்ற வைராகியத்தோடு வாழ்பவருக்கு இயற்கையாய் அன்றி செயற்கையாய் வரும் விபத்து, அறுவை சிகிச்சை நேராது. வாழ்ந்த மனிதன் வாழ்கின்ற மக்களுக்கு சான்றாக அமைகிறான். அதன்படி விபத்தில் அகப்பட்டவரின் கர்ம வினைகளை ஆய்ந்து பார்த்தால் பொங்கலுக்கும் சுண்டலுக்கும் உண்டில் காணிக்கைக்கும் ஏமாந்து போகாத தெய்வ நீதி அது புரியும். நான்காவது, பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காப்பது. மற்றவர் சுதந்திரத்தையும் பொருள் வளத்தையும் போற்றி காக்க வேண்டும். அது உயர்ந்த நெறி. சுதந்திரம் என்பதே யாரும் யாருக்கும் தர முடியாது. அது இயற்கை ஒவ்வொரு ஜீவனுக்கும் கொடுத்த கொடை. விலை பேசுகின்ற அடிமைத்தனம் இல்லை என்றாலும் அதிகாரத்திற்கு அடிபணிகின்ற நிலை பரவலாக உள்ளது தானே. Killing others benefits is awarded as administrative skill. இயற்கை தந்த சுதந்திரத்தையும் உரிமைகளையும் தடுக்காமல் இருந்தால் போதும், கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை. எனக்கே தருவது இறைவன், அதை போற்றி காப்பது என் கடமை என்ற உயர்ந்த சிந்தனைக்கு வந்தால் போதும். மற்றது பொருளை தன் ப பொருள் போல் பாதுகாக்கின்ற தன்மை வந்தால் போதும். அடுத்து அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் பொருளவிடல். ஒருவருக்கொருவர் அன்பையும் அருளையும் பரிமாறிக்கொள்ளாது வருத்தியும் வருந்தியும் பெறுகின்ற பொருளும் இதை பெறுவதற்காக பயன் கொள்ளும் அறிவும் துன்பமே விளைக்கும். அதாவது அழிவை கருதி அணுகுண்டை கண்டுபிடித்த போதே அதை உற்பத்தி செய்யாமல் தவிர்த்திருந்தால் இன்றைக்கு அணுகுண்டே இருந்திருக்காதல்லவா? இதுதான் பிற பொருளையும் சுதந்திரத்தையும் போற்றி காக்கும் பண்பாடு. ஐந்தாவது, பிற துன்பம் போக்கும் அன்பு. அதாவது இயற்கையிலேயே சில காரணங்களால் ஜீவன்களுக்கு துன்பம் வரும். அந்த துன்பத்தை ஒருவருக்கொருவர் ஒத்து உதவி நீக்கிக் கொள்ள வேண்டும்.
தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே. அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை. இதை புரிந்து கொண்ட மனிதனைப் போல் தெய்வம் வேறில்லை என்றார் கண்ணதாசன். பிற துன்பத்தை போக்குகின்ற அன்பு கருணையாக வெளிப்படும். கருணை மிக்க பார்வை, கருணை மிக்க சொல், கருணை மிக்க செயல். தீய பதிவுகளின் தாக்கம் செயலிழக்கும் போது அமிழ்ந்து உள்ள அன்பும் கருணையும் வெளிப்பட்டு அன்பு, நன்றி, கருணை கொண்ட மனித வடிவில் தெய்வமாகும். பூமிக்குள் நீரோட்டம் போல், பூமிக்கு மேல் காற்றோட்டம் போல் சமூகத்தில் அன்பு ஓட்டம் இருந்தால்தான் ஜீவன் நிலைத்திருக்க முடியும். எப்படி ஐந்து ஒழுக்க பண்பாடு? ஒன்று, உடல் உழைப்பால் அறிவின் உழைப்பால் வாழ்வது. இரண்டாவது, மற்றவருடைய மனம் உடல் வருத்தாத மாநெறி. மூன்றாவது, உணவுக்கு உயிர் கொள்ளாத நோன்பு. நான்காவது, பிறர் பொருளை சுதந்திரத்தை பா பாதுகாப்பது. ஐந்தாவது, பிற ஜீவன் படுகின்ற துன்பங்களை நம்மால் முடிந்த அளவுக்கு போக்குவது. இந்த பண்பாடு தனி மனிதனில் தொடங்கி உலகத்தில் விரிகின்ற போது இந்த பூமியே ஒரு சொர்க்கலோகம்தான். வாழ்ந்து பார்ப்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். Sky Vethathiriyam Amutham சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.